ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மறை போற்றி.
சேலம் கொல்லப்பட்டி புதூர் அருள்மிகு ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி மாலை ஆறு முப்பத்தொன்பது மணி வரை சஷ்டி, பின்பு தேய்பிறை சப்தமி. நட்சத்திரம் முற்பகல் பதினொன்று முப்பத்தாறு மணி வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் முற்பகல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்று வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உகந்த நாள். பொருள் செலவு இல்லாதிருக்க, வருமானம் அதிகரிக்க, திரவிய லாபம் கிடைக்க, தன லாபம் வஸ்திர லாபம் கிடைக்க, ஸ்வர்ண லாபம், காரிய சித்தி உண்டாக தினமும் குரு பகவானை வணங்குவோம். இதோ குரு பகவானுக்கு உரிய பாடல்.